Hello friends, welcome to M Class Cars. இன்றைக்கி நம்ம ஷோரூமில் ஒரு சூப்பரான வண்டி வந்திருக்கு. யங்ஸ்டர்ஸ் தொடங்கி ஃபேமிலி வரைக்கும் எல்லாருக்கும் பிடிச்ச ஒரு எவர் கிரீன் கார்னா அது இந்த Hyundai i20 தான். லுக்கும் செம்மையாக இருக்கணும், ஓட்டுறதுக்கும் ஸ்மூத்தாக இருக்கணும், பட்ஜெட்டும் கம்மியாக இருக்கணும்னு தேடுறீங்களா? அப்போ இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தான் Hyundai i20 Magna variant. இது ஒரு பெட்ரோல் இன்ஜின் காருங்க. வருஷம் பார்த்தீங்கன்னா இது 2013 மேக், ஆனால் 2014இல் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு 2014 வண்டி கணக்கில் தான் இது வரும். வண்டி சும்மா நச்சுன்னு இருக்குங்க. நீங்கள் வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். அவுட்டர் பாடியில் பெரிய டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவும் இல்லைங்க. கலர் குவாலிட்டியும் சும்மா பக்காவாக இருக்குது. அடுத்தது வாங்க இன்டீரியர் பார்க்கலாம். சீட் கவர்ஸ் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. ஏசிலாம் நல்லா குட் கண்டிஷனில் நல்லா ஒர்க் ஆகுதுங்க. இது எவ்வளோ ஓடி இருக்குன்னு கேட்டிங்கன்னா கரெக்டாக 61,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஒரு பெட்ரோல் வண்டிக்கு இது ரொம்பவே நார்மலான ரன்னிங் தான். ஓனர்ஷிப் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியை மெயின்டைன் பண்ணது வந்து ரொம்பவே நல்லா பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸ் இப்போதைக்கு லைவ்ல தாங்க இருக்கு. ஸோ நீங்கள் உடனே ரினியூவல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இன்ஜின் கண்டிஷன்லாம் நல்லா சும்மா பக்காவாக இருக்குங்க. அண்ட் வண்டி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த இன்ஜினோட ஸ்மூத்னஸ் உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஓட்டும் போதும் உங்களுக்கு அந்த ஸ்மூத்னஸ் நல்லாவே தெரியும். சரி, இப்போ மேட்ருக்கு வருவோம். இந்த வண்டிக்கு என்ன ரேட்? மார்க்கெட்டில் i20க்கு எப்பவுமே டிமாண்ட் அதிகம்னு உங்களுக்கு தெரியும். ஆனால் நம்ம எம் கிளாஸ் கார்ஸில் நம்ம ஃபிக்ஸ் பண்ணியிருக்க விலை பார்த்தீங்கன்னா வெறும் 3,65,000 ரூபாய் மட்டும்தான். 3.75 லட்சத்துக்கு கம்மியாக ஒரு நல்ல லக்ஸரி ஹேட்ச்பேக் கார் கிடைக்கிறதுலாம் ஒரு பெரிய விஷயம். அதுவும் இந்த கண்டிஷனில். இந்த டீல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா யோசிக்காம உடனே கிளம்பி வாங்க, வந்து வண்டியை டெஸ்ட் டிரைவ் பண்ணி பாருங்க. நம்ம ஷோரூம் லொக்கேட்டாக இருக்க இடம்னு பார்த்தீங்கன்னா ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட், வாலாஜா தாண்டி வந்தீங்கன்னா மருதலம் கூட் ரோட்டில் தான் எக்ஸாக்டாக லொக்கேட்டாக இருக்குது. இன்னும் வேறு எதனா டவுட் இருந்தால் கீழே தெரியுற இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். டெஸ்ட் டிரைவ் வந்து எடுத்து பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வண்டி பிடிக்கும். இதே மாதிரி சூப்பராக கார்களை வந்து பார்க்கணும்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் போடுங்க.